சந்திரதாஸ். நீ தான் அந்த சீஃப் கெஸ்டா?
ராகவனா?
ராகவண்ணனா? அப்ப இன்னும் என்ன ஞாபகம் வச்சிருக்கல, அப்படித்தானே? ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வாங்க.
ஏய், ஜோசப்ப ஞாபகம் இருக்கா? என் பொண்ண உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல, இருக்காது. அதெல்லாம் நினைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லல்ல. இப்ப யாரு உங்க கூட இருக்கிறது? தமிழ் கவிதைக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். ஒரே ஒரு நாவல் எழுதி அத்தனை தமிழ் எழுத்தாளர்களையும் தண்ணி குடிக்க வச்ச எழுத்தாள. எல்லா அகாடமியும் அவார்டு எடுத்துக்கிட்டு இவர் பின்னாலேயே சுத்துது. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி எழுத்தாளர்கள்லாம் இவனுக்கு எப்படி ஞாபகத்துல இருப்பாங்க?
என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா தண்டிச்சிடாதீங்க.
ஒன்ன தண்டிக்கிறதா? அதுக்கு நான் யாரு? பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முட்டாள். ஆனா நீங்க புத்திசாலி, திறமசாலி, சந்தோஷமா இருக்கீங்கல்ல?